விதவிதமாய் சோறுண்பார், வியாதி வந்தால் விதி என்பார். நம் நாட்டுப் பெருமைகளை பேசிடுவார், அயல் நாட்டு உணவையே விரும்பிடுவார். தமிழ்மொழியே உயர்வென்று பேசிடுவார், தரணி எங்கும் இந்தி மொழியை பரப்பிடுவார். பேச்சொன்று செய்கையொன்றாய் வாழ்ந்திடுவார், பேதை போல பிழை பல புரிந்திடுவார். பல நாட்டுச் செய்திகளை அறிந்திடுவார், உள்நாட்டு செய்திகளை மறந்திடுவார். பிழைப்பிற்காய் வெளிநாடு சென்றிடுவார், பசிப்போக்கும் பயிர்காக்க தயங்கிடுவார். நம் நாட்டு பண்பாடுகளை காத்திடுவோமே, அயல் நாட்டு மோகத்தை குறைத்திடுவோமே. அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த்தங்கராஜ்.